மேல்மருவத்தூர் ஆதிபர சக்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் நடத்தும் அறம் இருபத்தி ஐந்து பட்டம் அளிப்பவுள்ளார் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபர சக்தி மருத்துவக் கல்லூரி எம்பிபிஎஸ் மற்றும் எம்டிஎம்எஸ் படித்த மாணவர்களுக்கு அறம் இருபத்தி ஐந்து பாட்டம் அளிப்பு விழா அருள்தூர் பங்காறு அடிகளார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது இவ்விழாவில் ஆதிபர சக்தி நிறுவனங்களின் தலைவர் சக்தி லட்சுமி பங்காறு அடிகலார் தலைமையில் நடைபெற்றது இவ்விழாவில் ஆதிபரசக்தி கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலையின் துணைத் தலைவரும் மருத்துவ கல்லூரியின் தாளாளருமான சக்தி குப்பா அன்பழகன் முன்னிலை வகித்தார் மற்றும் தமிழ்நாடு முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குனர் சைலேந்திர பாபு ஐ பி எஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார் இவ்விழாவில் எம்பிபிஎஸ் பயின்ற மாணவ மாணவிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது பிரிவு சேர்ந்தவர்கள் மற்றும் முதுகலை எம்டி எம் எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிரிவை சேர்ந்த தேர்ச்சி பெற்ற எம்பிபிஎஸ் நூத்தி நாற்பத்தி எட்டு மற்றும் எம்டி எம் எஸ் முப்பத்தி நான்கு மொத்தம் நூத்தி எண்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் காவல்துறையின் está la mía சைலேந்திர பாபு ஐபிஎஸ் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் ஆதிபரசக்தி அறநிலையின் துணைத் தலைவர் கோபா செந்தில்குமார் ஆதிபராசக்தி மருத்துவமனை மருத்துவ இயக்குனர் டாக்டர் டி ரமேஷ் ஆதிபராசக்தி பாராமெடிக்கல் கல்லூரிகளின் தாளர் டாக்டர் ஸ்ரீலேகா செந்தில்குமார் ஆதிபரசக்தி மருத்துவ கல்லூரி செயலாளர் டாக்டர் மதுமலர் பிரசன்னா வெங்கடேஷ் டாக்டர் பிரசன்ன வெங்கடேஷ் ஆதிபரசக்தி அறநிலையின் முதன்மை செயல் அலுவலர் மேல்மருவத்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சக்தி அகத்தியன் மற்றும் டாக்டர் ஷாலினி அகத்தியன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனா்